இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இன்றைய தினம் மற்றொரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியூடாக சந்தித்திருக்கின்றோம். உலகிலேயே மிக அழகிய தீவாக இலங்கை முதலிடம் வகிக்கின்றது. இலங்கையின் அமைவிடம் அதிகமாக சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வல்லமை கொண்ட தீவாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இலங்கை தீவு பல நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட கலை, கலாச்சாரம், தொழில்நுட்பம் சார்பான பல தொல்பொருள் ஆவணங்களை கொண்டு அமைந்த தீவாகவே காணப்படுகின்றது. இத்தீவு இணையற்ற கலை பாரம்பரியத்தின் சின்னமாக கருதப்படுகின்றது. தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு அதாவது தமிழர்களுக்கும் தமிழுக்கும் பண்பாட்டு கலை கலாச்சாரத்துக்கு பெயர் போன ஒரு இடமாக யாழ்ப்பாணம் விளங்குகின்றது. அந்த யாழ்ப்பாணத்திலே அதனை உறுதிப்படுத்தும் வகையாக பல ஆதாரங்கள் காணப்படுகின்றன. அதில் இன்றைய அடையாள பொக்கிஷம் நிகழ்ச்சியில் யாழ்ப்பாணத்தை ஆண்ட சங்கிலிய மன்னனது கோட்டை, சங்கிலியனின் சிலை, சங்கிலியன் தோரண வாயில் என அது தொடர்பான வரலாற்று தகவல்களும் கட்டுமான அம்சங்களும் அவற்றின் சிறப்பு பற்றிய ஆராய்ச்சி பதிவே இன்றைய பகுதியினூடாக காணப்போகின்றோம்.
யாழ்ப்பாண சங்கிலியன் கோட்டை என்பது யாழ்ப்பாண அரசின் மன்னர் சங்கிலியன் ஆண்ட காலத்தில் கட்டப்பட்ட ஒரு வரலாற்று பழமை வாய்ந்த இடமாகும். இது கோப்பாய் பகுதியில் அமைந்துள்ளது. தற்பொழுது யாழ்ப்பாண கோட்டையுடன் இணைந்து அழகுபடுத்தப்பட்டு வரலாற்று மற்றும் பாரம்பரிய தளமாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மன்னர் சங்கிலியன் ஆட்சி காலத்தில் இந்த கோட்டையானது நிர்மாணிக்கப்பட்டது. இது ஒரு இராச்சியத்தின் முக்கிய மையமாக விளங்கியது. இது பிரத்யேக கலாச்சாரம் மற்றும் பாரம்பரிய தளங்களில் ஒன்றாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு பேணப்பட்டு வருகின்றது. வரலாற்று பழமை வாய்ந்த கோப்பாய் சங்கிலியன் கோட்டை கோப்பாய் சந்தியிலிருந்து வடக்காக சில யார் தூரத்தில் வலப்பக்கமாக சற்று உள்நோக்கி அமைந்துள்ளது. யாழ்ப்பாண அரசு காலத்தில், அதிலும் குறிப்பாக சங்கிலியன் மன்னன் ஆட்சியிலே ஒரு முக்கிய பாதுகாப்பு அரணாக அரச மையமாக திகழ்ந்தது என கூறலாம். எனினும் அண்மை காலங்களில் இடிக்கப்பட்டு அவ்விடங்களில் புதிய வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. எஞ்சியிருந்த கட்டட பகுதிகள் கூட இடிக்கப்பட்டு வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வரண்களில் சுற்றாடலில் கிணறு வெட்டிய போதும் வீடு கட்ட அத்திவாரம் வெட்டிய போதும் பழமையான கலை சின்னங்கள் வெளிவந்ததாக அறிய முடிகின்றது.
அண்மையில் இவ்விடத்தில் தொல்லியல் ஆய்வை மேற்கொண்ட கலாநிதி ரகுபதி இங்கு பரவலாக கிடைத்த மட்பாண்டங்களையும் ஆய்வு செய்து அவற்றின் காலம் யாழ்ப்பாண அரசு தோன்றுவதற்கு முற்பட்டதாக இருக்கலாம் என கருதியும் உள்ளார். காலக்கணிப்பு யாழ்ப்பாண அரசு தோன்ற முன்னரே இவ்விடத்தில் செறிவான மக்கள் குடியிருப்புகள் இருந்ததாக காட்டுகின்றது. கோப்பாயை யாழ்ப்பாண மன்னர்கள் தமது நடவடிக்கைகள் முக்கிய ஒரு மையமாக தெரிவு செய்வதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நல்லூர் ராசதானியின் கடற்கரை பட்டினமாக யாழ்ப்பாணம் விளங்கினாலும் இதன் பாதுகாப்பிற்கான பண்ணை துறைமுகம், கொழும்புத்துறை, கோப்பாய், செம்மணி போன்ற இடங்களில் அரண்மனைகள் அமைத்தன என கூறப்படுகின்றன. பதினாறாம் நூற்றாண்டுகளில் போர்த்துகேயருக்கும் யாழ்ப்பாண மன்னருக்கும் இடையே நடந்த போராட்டத்தில் யாழ்ப்பாண மன்னர்கள் கோப்பாயில் உள்ள கோட்டையை தமது முக்கிய பாதுகாப்பு அரண்களாக பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக சங்கிலியன் மன்னன் காலத்தில் போர்த்துகேயர் மீண்டும் படையெடுக்கலாம் என அஞ்சி தமது படையின் ஒரு பிரிவை நல்லூரிலும் இன்னொரு பிரிவை கோப்பாயிலும் வைத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கோப்பாயை மையமாக தெரிவு செய்தமைக்கு பல பாதுகாப்பு மையமாக தெரிவு செய்வதற்கும் இதன் அமைவிடம் ஒரு முக்கிய காரணமாகின்றது. தற்போது கோட்டையின் அழிவுபாடுகள் காணப்படும் இடம் பெரும் நிலப்பரப்பிலிருந்து தென்மராட்சி ஊடாக யாழ்ப்பாண அரசின் மீது மேற்கொள்ளப்பட்டு வரும் படையெடுப்புகளை தடுப்பதற்கு முக்கிய மையமாக காணப்படுகின்றது. இதற்கு கோப்பாய் தென்மராட்சி இடைப்பட்ட சிறுகடல் பெருந்துணையாக இருந்தது. பன்னிரண்டாம் நூற்றாண்டில் பொலனறுவையில் ஆட்சி செய்த முதலாம் பராக்கிரமபாகு கோப்பாய்க்கு எதிரேயுள்ள மட்டுவளல் எனும் இடத்தில் தன் படைகளை நிறுத்தி வைத்திருந்தான். இதே காலப்பகுதிக்குரிய சோழ கல்வெட்டுக்கள் கோப்பாய்க்கு நேரெதிரே அமைந்து மட்டுவிலெனும் இடத்தை பற்றி அங்கிருந்த படை வீரர்களை யானைகளையும் சிறைப்பிடித்ததாக கூறுகின்றன. எஞ்சியிருந்த கட்டிடப் பகுதிகள் கூட இடிக்கப்பட்டு வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த கோட்டை வளவில் செங்கற்களான உறுதியான சுவர்களையும் விலாசமான பழமையான வீடு ஒன்று இன்றும் உண்டு. தற்போது பல வீடுகள் கட்டப்பட்ட போதிலும் சில இடங்களின் நிலத்தினை அகழும் போது செங்கற்குவியல்கள் வெளிப்படுகின்றன. கிறிஸ்துவுக்கு பின் பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகேயரின் தோல்வியடைந்த சங்கிலியன் கோப்பாயில் தங்கியிருந்து அங்கிருந்த தென்மராட்சியூடாக மத்துவிலில் உள்ள இன்னொரு கோட்டைக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாண அரசுக்கால தென்னிந்திய வணிக பருத்தித்துறை கச்சாய் கோப்பாய் வழியாக நடந்ததாக பிற்கால இலக்கியங்கள் கூறுகின்றன. இவ்வாறு பல வழிகளில் கோப்பாய் சிறப்புற்றிருந்ததே அங்கு யாழ்ப்பாண அரசு கால கோட்டையொன்றும் அமைக்கப்பட காரணமாகின்றது. இதனால் யாழ்ப்பாண அரசு காலத்தில் நல்லூரை அடுத்து மக்கள் அதிகமாக வாழ்ந்த இடமாக கோப்பாய் இருக்கலாம் என இதை பரவலாக கிடைத்த யாழ்ப்பாண அரசு கால நாணயங்களும் உறுதிப்படுத்துகின்றன. பரங்கியர்கள் கோப்பாய் கோட்டையை முற்றாக இடித்து தரைமட்டமாக்கினார்கள். குறித்த தரைமட்டமாக்கப்பட்ட கோட்டையின் நுழைவாயிலில் பழைய கோட்டை என்று எழுதப்பட்டிருக்கும் கட்டிடம் சில காலத்தின் முன்னரே இடித்தழிக்கப்பட்டது. தற்போதைய நிலையும் இடிபாடுகளின் எச்சங்களும் காணப்படுகின்றன. இந்த அரண்மனையில் கற்களை, மரங்களை, பாறைகள் என அடக்கிய பொருட்களை பயன்படுத்தி இவ்வாறானதொரு அரண்மனையை காணப்படுகின்றன. இந்த அரண்மனையில் பிரதான வாயிலில் தமிழ் எழுத்துக்களினாலும் ஆங்கில எழுத்துக்களினாலும் பொறிக்கப்பட்டிருப்பதை காணலாம். அது மட்டுமன்றி அந்த அரண்மனைக்குள்ளேயே கிணறும் அதற்கு அருகில் விளக்குகள் வைப்பதற்கான அமைப்புகளும் காணப்படுகின்றன. அதைவிட கற்களாலான தூண்களும் மரங்களால் செதுக்கப்பட்ட தூண்களும் அதில் காணப்படுகின்றன. அழகிய வேலைப்பாடுகள் அந்த காலத்தை பறைசாற்றும் சான்றுவதற்காக காணப்படுவதை எம் கண்களால் இன்று வரை பார்வையிடக்கூடிய ஒன்றாக காணப்படுகின்றது. அது மட்டுமன்று அங்கு காணப்படுகின்ற சாளரங்கள் சதுர வடிவிலும் நீள்வட்ட வடிவிலும் காணப்படுகின்றன. குறித்த கோட்டையில் இருந்த இடத்தில் குடியிருப்பாளர்கள் உறுதிகளையும் கோட்டை வாயில்களாலும் பழைய கோட்டை என்று எழுதப்பட்டிருப்பதும் நல்லூர் கோட்டைக்கு யமுனா ஏரி போல கோப்பாய் கோட்டைக்கு குதியடி குளம், நீச்சல் தடாகம் அமைந்திருந்தது. குறித்த கோட்டை வளவிற்கு தெற்கு எல்லையில் செல்லும் கோட்டை வாயிலும் கோப்பாய் கோட்டையை நினைவுபடுத்தும் சின்னமாக இன்றும் உள்ளன. குறித்த குதியடி குளம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு சில கோரிக்கையின் அடிப்படையில் அரச செலவில் ஆழமாக்கப்பட்டு குறித்த குளத்தை சுற்றியுள்ள அரைசாந்தல் கட்டப்பட்ட அகலமான சுவர்கள் இடிக்கப்பட்ட போது தென்மேற்கு மூலையில் ஆறு தர இரண்டு அடி வரையுள்ள ஓர் குழி காணப்பட்டது. அதற்குள் சாம்பல் போன்ற உக்கிய சேதனப் பொருட்கள் காணப்பட்டன. பண்டைய வழக்கப்படி தடாகம் பூரணமாக்கப்பட்ட வேலைக்காக கொடுக்கப்பட்ட நரபலியின் சேதனப் பொருட்களாக இருக்கலாம் என்ற அப்பிராமியம் பல அனுபவத்தாரர்களினாலும் கூறப்பெற்றிருக்கின்றது.
அண்மையில் இவ்விடத்தில் தொல்லியல் ஆய்வு மேற்கொண்ட கலாநிதி ரகுபதி இங்கு பரவலாக கிடைத்த மட்பாண்டங்களை ஆய்வு செய்து அவற்றின் காலங்களையும் எவ்வாறு இருக்கலாம் எனவும் அவர் பல விடயங்களை கூறியிருக்கின்றார். மற்றும் ஒன்று சங்கிலியன் சிலை தமிழ் தியாகி மற்றும் யாழ்ப்பாண இராச்சியத்தின் கடைசி மன்னனான இரண்டாம் சங்கிலியனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த சிலை யாழ்ப்பாண நகரத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. சங்கிலியனின் சிலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கில் நல்லூர் முத்திரையில் சமர்ப்பித்து கட்டப்பட்டது. இச்சிலையை சிற்பி செல்லையா சிவப்பிரகாசம் என்பவரே செதுக்கியிருக்கின்றார். அரசியல் நோக்கங்களால் இந்த சிலை அழிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டதாக தமிழ் குழுக்கள் நம்புகின்றன. இந்த செயல்களால் சிலையின் வரலாற்று அழகு அழிக்கப்பட்டது எனவும் புதிய சிலைக்கு முன்னால் சிலையின் வீரம் அம்சங்கள் இல்லை என்றும் அவர்கள் விமர்சிக்கின்றனர். சங்கிலியனின் கையில் இருந்த வாள் அரசாங்கத்தால் அகற்றப்பட்டு வேறொரு வடிவத்தில் இப்பொழுது நிலையில் மீண்டும் நிறுவப்பட்டுள்ளது. இந்திய சிற்பி கலிகை பெருமாள் புருஷோத்தமன் என்பவர் தலைமையில் உருவாக்கப்பட்டு இரண்டாயிரத்து பதினொன்று ஆகஸ்ட் மூன்றாம் திகதியன்று மீண்டும் திறந்து வைக்கப்பட்டது. அப்போதைய யாழ்ப்பாண நகரத்தந்தை அல்பிரட் துரையப்பாவால் திறந்தும் வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் யாழ்ப்பாண நகரத்தந்தை திருமதி யோகேஸ்வரி பற்குணராஜா மற்றும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தம் ஆகியோர் கலந்தும் கொண்டிருந்தனர். யாழ்ப்பாண அரசை போர்த்துகேயர் வெற்றி கொண்ட நிகழ்வானது ஆயிரத்து ஐநூற்று ஐந்தில் இலங்கையில் தென்மேற்கில் போட்டியாக இருந்த கோட்டை இராச்சியத்தில் போர்த்துகேய வாணிபர்கள் வந்தபின் இடம்பெற்றது. ஆரம்பத்தில் முதலாம் சங்கிலி போன்ற பல மன்னர்கள் உள்ளூர் மக்களை கத்தோலிக்க சமயத்திற்கு போர்த்துகேயர் மதம் மாற்றிய போது எதிர்த்தனர். ஆயினும் மெதுவாக அவர்களுடன் சமாதானம் செய்தும் கொண்டனர். ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஒன்று கால பகுதியில் யாழ்ப்பாண அரசன் எதிர்மன்னசிங்கன் போர்த்துகேயரால் நியமிக்கப்பட்டான். ஆயினும் அவன் பெயரளவில் ஓர் போர்த்துகேய வாடிக்கையாளராகவே இருந்து சமயம் பரப்புதல் நடவடிக்கை எடுத்து தென்னிந்தியாவிலிருந்து இராணுவ உதவியை நாடிய போது உள்ளக கண்டி இராச்சியத்துக்கு உதவினான். இறுதியாக அதிகாரத்தை பறிகொடுத்த இரண்டாம் சங்கிலி போர்த்துகேய மேலாண்மையை எதிர்த்தாலும் ஆயிரத்து அறுநூற்று பத்தொன்பதில் பிலிப்பே டி ஒபேராவால் அகற்றப்பட்டது, தூக்கிலிடப்பட்டார். இதன் பின்னர் வந்த போர்த்துகேயர் ஆட்சி கத்தோலிக்க மக்கள் மதமாற்றப்பட்டு வழி ஏற்படுத்தியது. மேலும் அதிக வரியினால் சனத்தொகை குறைவடைந்து அதிகளவான மக்கள் முன்னைய அரசுகளின் மையப்பகுதியில் ஓடிச் செல்லச் செய்தனர். மற்றையது யாழ்ப்பாண அரசு கால வரலாறு கூறும் சங்கிலிய மன்னர் தோரணவாசல்.
வட இலங்கையில் நல்லூரை தலைநகரமாக கொண்ட யாழ்ப்பாண அரசு ஏறத்தாழ முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்துள்ளது. பாலி, சிங்கள, தமிழ் இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள், ஐரோப்பிய கால ஆவணங்கள் இவ்வரசு பற்றியும் அதன் நான்கு பக்க அரண் கொண்ட அரச மாளிகை, அதில் ஒரு பெரிய ஆலயம், அரசு அதிகாரிகள் மற்றும் படை வீரர்களின் இருப்பிடங்கள், பூங்காவனம், புனித ஜமுனா ஏரி, நீதிமன்றம், நாற்றிசை கோவில், காவலரண்கள், கோட்டைகள் முதலியன பற்றி கூறுகின்றன. அவ்வரலாற்றை மீள்நினைவுபடுத்துவதாக இன்று நல்லூரின் சிறிய வட்டாரத்திற்குள் எஞ்சியிருக்கும் ஜமுனா ஏரி, மந்திரமனை, சங்கிலியன் அரண்மனை, சங்கிலியன் தோரண வாசல் என பல மரபுரிமை கட்டணங்களை பற்றி இருக்கின்றன. இதில் சங்கிலியன் அரண்மனை பற்றி பார்த்துள்ளோம். பின்னதாக சங்கிலியன் தோரண வாசலை பற்றி கதைக்க இருக்கின்றோம். நல்லூரில் அரசமைத்த பாண்டிய படை தளபதிகளான ஆரிய சக்கரவர்த்திகளின் வழிவந்தவர்கள் சிங்கையாரின் கங்கை நாடானன், சேது காவலன் என்ற சிறப்பு பெயர்களையும் சேகராசேகரன், பரராசசேகரன் எனும் பல பெயர்களையும் பெற்றிருந்தார். அவர்களின் ஆட்சி ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து ஏழில் முடிவுற்றதன் பின்னர் இங்கு சங்கிலி, காசிநாயனர், பெரிய பிள்ளை, எதிர்மனசிங்க குமார, இரண்டாம் சங்கிலி முதலான சுதேச மன்னர்களின் ஆட்சி நடைபெற்றது. இவ்வரசமைத்த அரசை பதினான்காம் நூற்றாண்டுக்குரிய நம்பெத்த என்ற சிங்கள நூல் தெமளப்பட்ட எனவும், பாலி இலக்கியங்கள் ஆரிய சக்கரவர்த்திகள் அரசு எனவும், தமிழ் இலக்கியங்கள் நல்லூர் ராசதானி யாழ்ப்பாண ராச்சியம் எனவும், தமிழக கல்வெட்டுக்கள் யாழ்ப்பாண பட்டினம் யாழ்ப்பாண தேசம் எனவும், போர்த்துகேயர் ஆவணங்களில் யவ்வனா எனவும் கூறப்படுகின்றன. ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து எட்டில் ஒல்லாந்த தேசமாகிய இந்த பான்கூன்ஸ் என்பவர் இவ்வரசின் ஆதிக்கம் திருகோணமலையிலிருந்து கற்பிட்டி வரையான ஒரு நேர்கோட்டின் மூலம் இலங்கையில் ஏனைய பகுதிகளிலிருந்து பிரிக்கப்பட்டிருந்ததாக கூறுகின்றன. இந்த நிலையில் கிறிஸ்துவுக்கு பின் பதினான்காம் நூற்றாண்டு இலங்கை அரசியல் நிலை தொடர்பாக ராஜா வெளியிடுகின்ற சிங்கள நூல் தென்னிலங்கையில் இருந்த கம்பளை ரைகம அரசை காட்டிலும் யாழ்ப்பாண அரசு படைப்பலத்திலும் பொருளாதார வளத்திலும் மேலோங்கியிருந்ததாக யாழ்ப்பாண மன்னன் மலைநாட்டிலிருந்து கீழ்நாட்டிலிருந்தும் ஒன்பது துறைமுகங்களிலிருந்து திறை பெற்றான் எனவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தின் மீது போர்த்துகேயர் படையெடுத்த காலத்தில் சங்கிலிய மன்னன் தலைநகரை பாதுகாக்க பன்னிரண்டாயிரத்துக்கு மேலான போர் வீரர்களை நிறுத்தியிருந்தான் என குவேரோ சுவாமியார் கூறுகின்றார். கிறிஸ்துவுக்கு பின் பதினான்காம் நூற்றாண்டு இலங்கை வந்த மொரோக்கோ நாட்டு பயணியான இபுன் பட்டுட்டா சக்கரவர்த்தி மன்னர்களில் ஒருவனை பத்தள என்ற இடத்தில் சந்தித்து உரையாடியது பற்றியும் அம்மன்னனின் பண்பு, பரோபகாரம், கடற்படைகள், கப்பல்கள், மிகப்பெரிய அளவில் நடைபெற்ற வெளிநாட்டு வர்த்தகம், அம்மன்னன் தங்கியிருந்த துறைமுகத்திற்கு அருகே மலை போல் குவிக்கப்பட்டிருந்த கருவாவினை மலையாளம் தமிழகத்தில் இருந்து வந்த வணிகர்கள் புடவைகளை கொடுத்து அதற்கு பதிலாக கருவாவை பெற்று கப்பல்களில் ஏற்றி சென்றமை என தனது நூலில் விரிவாக கூறியிருக்கின்றார். மேலும் அவர் ஆரிய சக்கரவர்த்தி மன்னனுடைய நூற்றுக்கணக்கான கப்பல்கள் ஒரு சமயத்திலேயே யமன் தேசம் நோக்கி சென்று கொண்டிருந்ததாக தான் பார்த்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வரலாற்று ஆதாரங்கள் போர்த்துகேயர் இலங்கை வந்த காலத்தில் கோட்டை, கண்டி அரசு போல் யாழ்ப்பாண அரசும் பலமான நிலையில் இருந்துள்ளதை காட்டுகின்றன. ஆயினும் தென்னிலங்கை ராசதானிகளின் மரபுரிமை சின்னங்கள் பெருமளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருப்பதைப் போல் யாழ்ப்பாண அரசு கால மரபுரிமை சின்னங்கள் பாதுகாக்கப்படவில்லை. இதற்கு பல காரணங்கள் உண்டு. இவற்றுள் வட இலங்கையில் ஆட்சி புரிந்த போர்த்துகேயரும் பின் ஒல்லாந்தரும் சுதேச மக்களின் கலைமரபை கட்டிடங்களை அழித்துவிட்டு அவ்விடங்களில் தமது கலைமரபிற்கும் கட்டிடங்களை அமைத்தமை முக்கிய காரணம் ஒன்றாகும். அவற்றுள் இரண்டாம் சங்கிலிய மன்னனை வெற்றி கொண்ட போர்த்துகேயர் சிறிது காலம் நல்லூர் ராசதானியை தனது நிர்வாக மையமாக பயன்படுத்திவிட்டு பின்னர் அங்கிருந்த கோட்டைகளை அழித்து அவ்விடங்களில் தமது கலைமரபில் கத்தோலிக்க தேவாலயம் நிர்வாக மையங்களை அமைத்தான். பின் வந்த ஒல்லாந்தர் நல்லூர் ராசதானியிலும் பிற இடங்களிலும் இருந்து போர்த்துகேயர் கட்டிடங்களை தமது கலைமரபிற்கும் கட்டிடங்களான மாற்றியமைத்தான். அவற்றை வட இலங்கையின் பல இடங்களில் இன்றும் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் மதமாறிய முதலியார், கங்காணி முதலான பதவிகளை பெற்ற சுதேசிகள் தமது வாசத்தலத்தை அதன் முகப்பை ஒல்லாந்தர் கலைமரபில் அமைத்து கொண்டனர். ஒல்லாந்தர் ஆட்சியின் பிற்பகுதியில் மத சுதந்திரம் பெற்ற சுதேச மக்கள் யாழ்ப்பாண ராசதானி கால இந்து ஆலயங்கள் இருந்த இடங்களில் அல்லது அதற்கு அருகில் பழைய பெயரில் புதிய ஆலயங்களை கட்டிய போது ஒரு சில ஆலய கட்டமைப்புகளிலும் ஒல்லாந்தர் கால கலைமரபு செல்வாக்கு செலுத்துகின்றது. இவை தமிழரின் பாரம்பரிய கட்டிடக் கலைமரபில் புதிய கலைமரபின் செல்வாக்கு இணைந்து கொண்டதை காட்டுகின்றது. இதற்கு யாழ்ப்பாண ராசதானி கால மரபுரிமை சின்னங்களும் விதிவிலக்காக இல்லை. ஐரோப்பியரது முன்னூற்றி இருபத்தி ஏழு ஆண்டு கால ஆட்சியில் யாழ்ப்பாணம் அதன் நிர்வாக தலைமைப்பீடமாக இருந்த நல்லூர் ராசதானி இருந்த இடம் அவர்களது நிர்வாகம், சமயம், பண்பாட்டு நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக ஒன்றாக இருந்துள்ளது.
இதன் மூலம் நல்லூர் ராசதானிக்கான வரலாற்று நினைவுகள் தொடரவும் அதன் மரபுரிமை சின்னங்கள் புதிய கலைமரபுடன் இணைந்து வளர்ந்ததற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அதன் ஒரு அடையாளமாகவே தற்பொழுது மீளுருவாக்கப்பட்ட சங்கிலியன் தோரண வாசல் பார்க்கப்படுகின்றது. இந்த நினைவுச் சின்னம் வேறுபட பெயர்களை கொண்டு அழைக்கப்பட்டிருந்தாலும் தமிழ் மக்களின் நீண்ட கால வரலாற்றில் சங்கிலியன் தோரணவாசல் என்ற பெயரே நிலைத்திருக்கின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுக்கு பின்னர் இந்த நினைவுச் சின்னத்தை பாதுகாக்க யாழ்ப்பாணத்து அரச நிர்வாகம், பொது அமைப்பு, தனிநபர்கள் சிலர் முயற்சி எடுத்துள்ளனர். இரண்டாயிரத்து ஏழில் இலங்கை தொல்லியல் திணைக்களம் இதை யாழ்ப்பாண அரசு கால மரபுரிமை சின்னங்களில் ஒன்றாக பிரகடனப்படுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் உருவான யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் நிதி பங்களிப்போடு தொல்லியல் திணைக்கள அனுமதியும் அனுசரணையும் பெற்று இந்த நினைவுச் சின்னம் இன்று மீளுருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நல்லூர் ராசதானி காலத்தை நினைவுபடுத்தும் மரபுரிமை சின்னங்களில் ஆரிய குலத்தை தொடர்ந்து மீளுருவாக்கம் செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்டும் இரண்டாவது மரபுரிமை சின்னம் என்ற பெருமையும் சங்கிலியன் தோரண வாசலுக்கு உண்டு.